தயவு செய்து கா ஓதக்கூடிய துஆ என்ன மாலையிலே அல்லாஹுடைய தூதர் ஓதிய துஆ என்ன என்பதை எடுத்து வெறும் மந்திரமாக அரபியிலே ஓதாமல் தமிழிலே அதை உங்களுடைய தாய்மொழியிலே அதை உள்ளத்தில் இருந்து ஓதி பாருங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை நீங்கள் படிக்கும் போது அந்த துஆக்களில் அல்லாவிடத்தில் நீங்கள் கேட்டதை நீங்கள் கேட்கும் போது உங்களுடைய உள்ளம் ஈமானால் நிரம்பும் காலையில் மாலை ஓதும் போது நிரம்பும் இந்த இரண்டை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள் விரைவில் உங்களுடைய ஈமானுடைய முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள் அல்லாஹ் அதை எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக தோழாக்களை கவலியுங்கள் رسول الله صلى الله عليه وسلم شلوا اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بأضمتك نغتال من تحتي رسول الله شلو قال يا الله ينمون الله ين الله يا الله ين من ين, بل ين

உட்கார்ந்திருக்கும் நிலையில் இஸ்லாமை கொண்டு என்னை பாதுகார் படுத்திருக்கும் நிலையில் இஸ்லாமை கொண்டு என்னை பாதுகார் பொறாமையுடைய மகிழ்ச்சியை நீ எங்கள் மீது ஆக்கிவிடாது கேட்கிறோம் உன்னுடைய ஹசானாவில் இருந்து எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுகிறோம் உன் கரத்தில் இருக்கக்கூடிய கசானாவில் இருந்து என்று காலை எழுந்தாலும் உடலில் சுகத்தை கொடுத்த நினைவுபடுத்துவதற்கு ஆற்றல் கொடுத்த அல்லாகவே உனக்கு புகழ் என்பார்கள் என்னை பாதுகாப்போடு எழுப்பியது யார் என் உயிரை பத்திரமாக திருப்பி கொடுத்தவன் யார் நீயா அல்லாஹ் என்னை பாதுகார் என்று சொல்லுவார்கள் அவருடைய செயல்பாட்டை அபுகுரில் அறந்து எல்லா உணவுகள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை முதலில் உதருங்கள் அல்லாஹுக்கு என்ன ஒரு சுண்ணா பாருங்கள் முதலில் பாதுகாப்பை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லா இடத்தில் பாதுகாப்பை வேண்டுவதற்கு முன்னால் இயற்கையான பாதுகாப்புகள் எதை நீங்கள் செய்தாலும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் ஆனால் தயாரிப்புகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் வாகனம் ஓட்டுகிறீர்களா அதற்குரிய பாதுகாப்பிற்கு என்ன நிபந்தனையோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் ஓட்டினால் உங்களுக்கு பாதுகாப்போ அந்த பாதுகாப்பில் அந்த வாகனத்தை ஓட்டுங்கள் அதற்கு மேல் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் சூழ்நிலா சொன்னார்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை நீங்கள் உதருங்கள் முதலில் உள் ஏதாவது ോ അല്ലെ തരക്കൂടി വലതുപുരമായി அல்லா இந்த இரவில் என் உயிரை நீ பிடித்துக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டு அல்லாஹுடைய துஆ முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவருடைய துஆ உலகத்தில் அவரை போன்று ஒரு மனிதர் இல்லை அப்படிப்பட்ட புனிதருடைய பிடித்தால் இரக்கம் அல்லாஹ் என் உறக்கம் எப்படி இருக்கிறது உங்களுடைய உறக்கம் எப்படி இருக்கிறது நினைத்தா அல்லா தஹா அதை நீ காலையில் திரும்ப விட்டு விட்டால் இடத்தில் கேட்கிறார்கள் அல்லாஹ் காலையிலே நீ அதை விட்டால் அதை நீ பாதுகாரியா அல்லாஹ் எப்படி நல்லடியார்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்னையும் பாதுகாத்து விடையா அல்லாஹ் இன்றைக்காவது அல்லாவின் பாதுகாப்பை கேட்டிருக்கிறோமா அல்லாஹ் என் ஈமானை பாதுகாரியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா பாவங்களில் இருந்து என்னை பாதுகாத்து விடையா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா

அல்லீதை அழைத்தார்கள் அல்லா பாதுகாத்து விடு பாதுகாத்து என்னை பாதுகாத்து விடு என்னை பாதுகாத்து நாம் என் உள்ளத்தில் உண்மையான நீயத்திருந்தா காலை விழிக்கும் போதும் மாலை உறங்கும் போதும் இரவு உறங்கும் போதும் வீட்டிலிருந்து வெளியேறும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் உண்மையான நீயத் அல்லாஹுடைய மகத்துவத்தின் நினைவு வீட்டை விட்டு ஒருவன் வெளியேறும் போது அல்லது காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய தினம் தான் எனக்கு மேலானவன் அவனுடைய மேன்மையை என்னுடைய பாவங்களால் ஒருபோதும் நான் இறக்கிவிட மாட்டேன் உள்ளத்தில் இருந்து அவன் என்னை கண்காணிக்கிறான் நான் நன்மை செய்தால் இன்றைய நாளில் அது அவனுடைய அருள் நான் தீமையிலிருந்து இருந்து என்னை தடுத்துக் கொண்டால் அது அவனுடைய பாதுகாப்பு என்னுடைய சக்தியால் அல்ல இன்று எனக்கு எது கிடைத்தாலும் அவன் கொடுத்தது எது தடுத்தாலும் அவன் தடுத்தது நினைவோடு உண்மையான சாலியான நீயத்தோடு யார் எழுந்திருக்கிறாரோ வீட்டிலிருந்து வெளியே செல்கிறாரோ ஒரு செயலை துவங்குவாரோ அவரை எல்லாம் பாதுகாக்க மாட்டானா அவரை பாதுகாப்பான் பாவங்கள் இருந்தல்ல அவர்களை பாதுகாப்பான் உண்மையான சாலியான நீய உடையவர்களை அவர்கள் எப்படி அல்லாஹவை நினைக்கிறார்களோ அது போன்ற அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பார் உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை ரப்புடைய பெயர்கள் பண்புகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அதனால் தான் அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய தூதர் காலை மாலையுடைய துஆக்களை வலியுறுத்தி அறிவி